ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் K G M P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நிமிஷம், ரேங்க் மேட்ச், சே சாரி ரேங்க் மேட்ச் சொல்கிறேன் பாருங்க. பொய்யா பாஸ், அதாவது இந்த மார்ச் மந்த் பொய்யா பாஸ் இன்றைக்கி போட போகிறோம், சரிங்களா? சரி வாங்க ஃபஸ்ட்டு போட்டுருவோம். நம்ம போட்டுட்டு அப்புறம் வீடியோ போடுவோம். வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணலாம், வீடியோ லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லோரம் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இருபத்தி ஒரு பொய்யா பாஸ் போட்டாச்சு, பொய்யா பாஸ் போட்டாச்சு. இப்போ ஃபீமேல் பண்டல் போடுவோமா? ஃபீமேலை போட்டு வந்துடுவோம் ஃபஸ்ட்டு.
É hora do show.
I love feeling the wind in my hair. I'm going for gold.
Okay, பண்டலை போட்டாச்சு. இப்போ வாங்க பொய்யா பாஸில் என்னென்னலாம் இருக்குது பார்ப்போமா? பெட்டு பாக்ஸா, ஒரு அவத்தாரு, ஒரு கார் ஸ்கின்னு, ஒரு பேனரு, பைக் ஸ்கின்னு, சாரி இது ஒரு ஸ்கேட்டிங் நல்லாயிருக்கு. ரூட் பாக்ஸ் சரியாக இருக்குது பாருங்க, ஒரு லெவலுக்கு ஏர் ட்ராப் மாதிரி, மினி ஏர் ட்ராப் மாதிரி, சாரி. அப்புறம் பேராசூட் ஃப்ரீ, ட்ரீட்மெண்ட் கன்ஸ்க்கு கனுக்கு தான் ஸ்கின் கொடுத்துருக்காங்களே. ஒரு ஸ்டிக்கு, அதான் பேட் ஸ்கின்னு, அப்புறம் பேக் பேக்கு, அப்புறம் எல்லாம் ஹேட்டா மாதிரி இருக்குது. கெல்லி அது, ஆமாம் மினி கெல்லி, ஒரு தொப்பி, வேறு என்ன ஒன்று வந்திருக்காங்களே, கிரேனேடு, ஃப்ரீ கிரேனேடு. தொண்ணூறில் ஒரு ட்ராயிங்குங்க நல்லாயிருக்கு. நூறுலை மேல் பண்டல் ஓரளவுக்கு பரவாயில்ல. இதில் தான் அங்கே இருந்தால் கொண்டு வந்திருக்காங்க. பழைய எலைட் பாஸ் இது கொடுத்தா நல்லாயிருக்கும், இதெல்லாம் கிடைக்காது நம்ம லக்குக்கு. ஓகே, அப்படியே இருபத்தி ஒரு பையா பஸ், இருபத்தி ஓராவது பையா பஸ் போட்டாச்சு. சரி, ஒம்பதில் ஏதாவது ஒம்பது டைமில் எதாவது கிடைக்குதா பார்ப்போம். ஒம்பது டைமில் ஏதாவது ஸ்பின் பண்ணுற மாதிரி இருக்குது, ஒன்றும் இல்லையா? ஒம்பது டைமில் ஸ்பின் பண்ணுறது என்ன ஒரு வாழ்க்கையில் ஸ்பின் பண்ணுறதே கிடையாதா? பையா பஸ் ரெண்டு போடுவோம். பத்து, ஆ பத்தில் விழுந்துட்டு பத்து பத்து அப்படி சேர்த்து வச்சா கூட இந்த பொய்யா பஸ் போட்டு வச்சிடலாம் போலுக்கே. Okay okay, bye, see you, tata.
Don't underestimate me.
Open ஆகிட்டு எல்லாமே.